பத்து ஆண்டா முட்டு கொடுத்த, பத்து ஆண்டா முட்டு கொடுத்த இடதுசாரி தோழரே, அடித்தட்டு மக்களின் ஏரி வேலை கூலிய நாம தான் கேண்டு போட்டு, நாம தான் கேண்டு போட்டு, கோட்டையான பாடல வெள்ளு போன அருவா தான் தூக்கத்தான் முடியல. ஐயோ ஐயோ நாம அருவாவும் பலன் இல்ல, பலன் இல்ல, பலன் இல்ல, பலன் இல்ல. கழுத தேண்டி கட்டரும் பாட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சார் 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 இந்த பக்கம் வராங்க சார், கூட சார் யார் வந்து இந்த பக்கம் பாருங்க. இந்த தோழர்களே காலையில் என்ன பண்ணுவோம் தெரியுமா? காலையிலே காலையிலே அரிசி விலை ஏறி போச்சு, பருப்பு விலை ஏறி போச்சு, சக்கரை விலை ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு. நம்ம மீது கூச்சலிடும் மதியானம் மதியானம் மூக்க முட்டை மூக்க முட்டை முனியாண்டில தும்முட்டு ரெண்டு மணிக்கு கோஷம் ஆகும். ரெண்டு மணிக்கு கோஷம் போடுவா. குவிண்டாலுக்கு நெல்லு விலை, குவிண்டாலுக்கு நெல்லு விலை மூவாயிரம் வழங்கு என்பான். காலையிலே காலையிலே பூச்சை போட்ட தோழந்தான் முனியாண்டில் மூக்கு முட்டை துண்ணு புட்டு துண்ணு புட்டு சாயங்காலம் கூச்சல் தான். நெல்லுக்கு விலை கொடு, கரும்புக்கு விலை கொடு, விவசாய வாழ வை என்று சொல்வான் என்று சொல்வான். பசுத்தால் போற்றிய புலி, பசுத்தால் போற்றிய புலி, இடதுசாரி தோழர்களை தோல் உரித்து காட்டிடுவோம். அருவா சுத்தி அருவா சுத்தி காம்பு கைண்ட சுத்தி தான், காம்பு ஓட்டிய அருவா தான். பலனில்ல பலனில்ல. தோழர்களே, மத்திய அரசு அறிவித்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் உயர்த்திய வழங்குவேன் என்று விவசாயிகளின் நண்பர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை ஆதரிப்போம். Dravida model, Dravida model, Dravida model, Dravida model. பத்து ரூபாய் சாராயத்தை பாட்டிலில ஊத்தி தான் நூத்தி ஐம்பது ஆகுது.
வாக்காளரே, வாக்காளரே, சிந்திப்பீர், சிந்திப்பீர். ஒரு லிட்டர் அடர் சாராயம், ஒரு லிட்டர் ஆர்எஸ் தான் ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. தர கட்டுப்பாடு பிரிவு தான். நாலு லிட்டர் தண்ணி ஊத்த அஞ்சு லிட்டர் குடிசாராயம் ஐம்பது தான் ஆகுது. ஒரு லிட்டர் குடிசாராயம் பத்து ரூபா விலை போக பத்து ரூபா சாராயத்தை கோட்டர் விலை, கோட்டர் விலை நூத்தி அறுபது என்கிறான். ஐயோ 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 ஐயோ. நூறு நாளை முடக்கிறான். இருநூத்தி ஐம்பதை ஏழை வைத்து கொள்ளையடிக்கிறான். மத்திய அரசு அறிவித்த நூத்தி இருபத்தஞ்சு நாள் திட்டத்தை வரவேற்போம். ஏரி வேலை திட்டத்தில் ஊழல் தான் வளர்த்தது. பத்து ஆண்டு அரசு சாகுபடி செலவுக்கு ஒரு கிலோ நெல்லுக்கு இருபத்தி நாலு ரூபாய் மத்திய அரசு வழங்குது. மாநில அரசு, மாநில அரசு C two விலையாக வாழ்க்கை செலவுக்கு ஒரு கிலோ நெல்லுக்கு ஒரு ரூபாய் முப்பது பைசா வழங்குது, வழங்குது.
ஒரு ரூபாய் முப்பது பைசா
வாழ்க்கை செலவு வழங்குது.
ஆ சார், போயின்னுக்குது சார். ஆ சார்.
ஒரிசா அரசு, ஒரிசா அரசு ஒரு கிலோ நெல்லுக்கு பன்னெண்டு ரூபாய் வழங்குது.
ஆ சார் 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 இது இல்லை இல்லை ஆர்ப்பாட்டம் போயின்னுக்குது, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், கூப்பிட்றாருங்க.
தமிழக அரசு, தமிழக அரசு வாழ்க்கை செலவுக்காக வழங்கப்பட்ட நூறு நாளில் ஐம்பது நாள் வழங்கிய முன்னூத்தி முப்பத்தாறில் இருநூத்தி ஐம்பதை கொள்ளை அடிக்குது, கொள்ளை அடிக்குது.
ஆ சார். ஆ சார். ஆ சார். ஆ சார். ஆ சார். ஆ சார். Okay sir.
நூறு நாள் வேலை திட்டம் ஊழலோ ஊழலு, உழைப்பைத்தான் முடக்குது. மாநில அரசு, மாநில அரசு வாழ்க்கை செலவுக்காக இருநூறு நாள் வேலை திட்டம் நிதியினை நிதியினை மண் மாடு பராமரிக்க பட்டாதாரர் கணக்கில் எழுபதாயிரம் பேர் செய் மத்திய அரசு அறிவித்திட்ட நூத்தி இருபத்தஞ்சை நூத்தி ஐம்பது நாளை வழங்குகின்ற அறிக்கையை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதுல இருநூறு நாள் வேலை திட்டம் மண்ணை மாற்றம் பராமரிக்க வாழ்க்கை செலவு வாழ்ந்திடவே பட்டாதாரர் கணக்கிலே மண்ணை மாட்டி பராமரிக்க இருநூறு நாள் நிதியும் எண்பதாயிரம் நிதியினை அவரவர் பட்டா கணக்கில் வழங்கிடு, வழங்கிடு. ஒரிசா அரசு போல கிலோவுக்கு பன்னிரண்டு வழங்கிடு, வழங்கிடு. கொள்ளை அடிக்காதே, கொள்ளை அடிக்காதே. ஏரி வேலை பணியிலே மத்திய அரசு வழங்குகின்ற முன்னூத்தி முப்பத்தாறில் எண்பது ரூபாய் கொடுத்துதான் இருநூத்தி ஐம்பதை கொள்ளை அடிக்காது, கொள்ளை அடிக்காது. நூறு நாள் வேலையிலே பின்னாடி பின்னாடி நூறு நாள் வேலையிலே ஐம்பது நாள் வழங்கிட்டு ஐம்பது நாள் கொள்ளையா? ஐயோ ஐயோ ஏழை வயிற்றில் அடித்தது. வறுமையாய் இருப்பதும் வறுமையாய் இருப்பதின் காரணம் என்னவென்று அறியாமல் இருப்பதை விட இறப்பதே மேலுண்டாம். வறுமை எப்படி உனக்கு? பத்து ரூபாய் சாராயத்தை பாட்டில் ஊத்துனாக்கா நூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு கிலோ மயிறு, இந்த மயிறு மூவாயிரம் ரூபாய். கடகா பயிறு நூறு ரூபாய். அஞ்சு லிட்டர் பாலை நூத்தி ஐம்பது ரூபாய். அஞ்சு லிட்டர் பாலை ஊத்திய இவன் ஒரு காலை குடிப்பான். இவனுக்கு வறுமை பற்றி தெரியுமா? ஆகவே தான் வறுமையின் காரணம் என்னவென்று அறியாமல் இருப்பதை விட செத்து போடான் என் தலைவன், செத்து போடான் என் தலைவன். ஆகவே நில், நிமிர், வாக்களி. ஐந்தாண்டுகளாக ஏரி வேலை கூலியை ஏமாற்றுகின்ற இந்த திராவிட மாடலுக்கு எதிராக நில். நில்றா நில்றா, மாறகாட்டி நில்றா. நில், நிமிர், வாக்களி. ஆகவேதான் வெல்லட்டும், வெல்லட்டும், உழவர் கோரிக்கை வெல்லட்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, எட்டு வார ஏரி கூலி எட்டு வார ஏரி கூலி உடனடியாக வழங்கிடு. அடிக்காதே, அடிக்காதே, ஏரி வேலை கூலி வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே. மத்திய அரசு தருகின்ற முன்னூத்தி முப்பத்தாறு சம்பள பணத்திலே எண்பது ரூபாய் வழங்கிய கட்டிங் போட செலவு தான் இருநூத்தி ஐம்பதை. திராவிட மாடல், திராவிட மாடல், கொள்ளை அடிக்குது, கொள்ளை அடிக்குது. கிராம மக்கள் வாழ்ந்திடவே நூறு நாள் வேலையினை நூத்தி இருபத்தஞ்சு நாளாக மத்திய அரசு அறிவித்ததை எடப்பாடி, எடப்பாடி நூத்தி ஐம்பது நாளாய் வழங்குவேன் என்று சொன்ன உழவர் நண்பர், உழவர் நண்பர் எடப்பாடி கோரிக்கையை வரவேற்போம், வரவேற்போம். மகளிருக்கு நிதிதான்.